வணக்கம் நண்பா. நிகழ்ந்ததை அப்படியே நினைவில் வைத்திருப்பதே உனது வருத்தத்திற்கு முக்கியமான காரணம். போகும் போக்கில் சிலவற்றை கடக்க வேண்டும், பலவற்றை அப்படியே மறந்துவிட வேண்டும். இன்றைய உலகில் அப்படி வாழ்ந்தால்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். நீ வெற்றி பெற்று உன் லட்சியம் விண்ணை தொட வேண்டும் என்றால் முதலில் உழைப்பின் மூலம் உன் வியர்வை மண்ணை தொட வேண்டும். உழைத்தால்தான் வெற்றி பெற முடியும். எனவே வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கும் மனிதர்கள் உழைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். பிறர் உங்களிடம் கேட்கும் தேவையில்லாத கேள்விகளுக்கும் உங்களை புண்படுத்தும் நோக்கத்தோடு கேட்கப்படும் கேள்விகளுக்கும் பதிலளிப்பதை விட மௌனமாக இருந்து விடுவதே சிறந்தது. பல சூழ்நிலைகளில் வார்த்தைகளை விட மௌனமாக புன்னகைப்பதே தீர்வு தரும். ஒரு காரணத்தோடு உங்களுடன் பழகும் மனிதர்கள் சுயநலமானவர்கள். தேவை முடிந்ததும் உங்களிடம் இருந்து விலகி விடுவார்கள். எந்த காரணமும் இல்லாமல் உங்கள் மீது அன்பு செலுத்தும் மனிதர்களே உண்மையானவர்கள். அவர்கள் நட்பை மட்டும் என்றுமே கைவிடாதீர்கள். உன் கால்களைக் கொண்டு மற்றவர்களால் நடக்க முடியாது. அப்படி இருக்கும்போது மற்றவர்கள் பாதையில் ஏன் பயணிக்கிறாய்? உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்கத் தொடங்கு. அதுவே உனக்கு வெற்றியையும் நிம்மதியையும் ஒருங்கே தரும். வாழ்க்கையில் வெற்றி பெற உயர்ந்த இடத்தை அடைய நம்பிக்கை தேவை. அந்த நம்பிக்கை மற்றவர்கள் மீது மட்டும் இல்லாமல் உங்கள் மீது அதிகமாக இருப்பதுதான் மிகவும் முக்கியம். அதுவே உங்களை வெற்றியை நோக்கி நகர்த்திச் செல்லும். உண்மையில் தோல்விகள் அனைத்தும் தோல்விகள் கிடையாது. நீ எந்த தோல்வியில் இருந்து எந்த ஒரு பாடமும் கற்கவில்லையோ அதுவே உண்மையான தோல்வி. தோல்வியிலிருந்து பாடம் கற்றால் அது வெற்றியை நோக்கிய பயணம்தானே தவிர உன்னை நிறுத்தும் தோல்வி அல்ல. உன்னை நீயே கேள்வி கேட்டுக்கொண்டால் இங்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அனைத்திற்கும் தீர்வு உனக்குள்ளேயே ஒளிந்துள்ளது. அதை தெரிந்து கொண்டால் மற்றவர்கள் உன்னை கேள்வி கேட்கும் நிலைக்கு நீ தாழ்ந்து போக மாட்டாய். வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பாய். ஆர்வத்துடன் செய்யும் எந்த ஒரு விஷயமும் உனக்கு சலிப்பை தராது. ஆர்வமும் நம்பிக்கையும் வைத்து ஒரு இலக்கை நோக்கி பயணித்தால் அதில் நீங்கள் வெற்றி பெறுவதை எவராலும் தடுக்க முடியாது. உன் மனம் உனது நண்பனா எதிரியா என்பது அதை எப்படி கையாள்கிறாய் என்பதை பொறுத்தே அமைகிறது. உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை எவராலும் வீழ்த்த முடியாது. குழப்பத்தில் இருக்கும் மனது வலிமையற்றது. தெளிவான மனமே வலிமை வாய்ந்தது. அதை கொண்டே உன்னால் முன்னேற முடியும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.